சீர்வரிசைங்கிற பேர்ல சம்மந்தி விட்ட பாதி மட்டும் அடிச்சுட்டாங்க.
அம்மாடி, கையும் உடல காலும் உடல, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. என்னடி பண்றது?
ஏங்கா கால சக்கத்தை கட்டிட்டு இந்த சுத்த சுத்துறீங்க?
அடி போடி விவரம் கெட்டவளே, நேரம் வேற ஆயிட்டே போகுது. பாவம் சின்ன பொண்ணு, பொண்ணும் தெரியாது, பக்குவமா பேசி உள்ள அனுப்பணும். ஏன் சாந்தி முகூர்த்த தண்ணி கூட எனக்கு இப்படி வேர்க்கல. இன்னைக்கு ரொம்ப எனக்கு குப்புன்னு வேர்க்குதே. கொஞ்சம் இருங்க, பொண்ணை உள்ள அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். ஏதோ ஆண்டவ புண்ணியத்துல நல்லபடியா உள்ள அனுப்பிச்சிட்டேன். பிறக்கிறது பேரனா இருக்கணும்.
ஏங்கா பொண்ணு ரொம்ப வெக்கப்பட்டுச்சா?
ஏண்டி இந்த வயசுல எனக்கே இவ்வளவு வெக்கமா இருக்கே, அது சின்ன பொண்ணு எவ்வளவு வெக்கப்படும். அடியே, 22 வருஷத்துக்கு முந்தி ஆவணி மாசம் 2ஆம் தேதி எனக்கு சாந்தி முகூர்த்தம். காரியத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு காலம்பரம் 7 மணிக்கு கதவை திறந்தேன். என் மாமனார் நின்னுட்டு இருந்தாரு. எனக்கு நாண்டுகிட்டு வந்துருச்சு. கப்புன்னு உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டேன். ஐயோ.
கதவை சாத்திக்கிட்டீங்க.
அப்புறம் 11 மணி சுமாருக்கு கதவை திறந்தேன். என் மாமியார மாவாட்டிட்டு உட்கார்ந்து இருந்துச்சு. எனக்கு முகமெல்லாம் குப்புன்னு வேர்த்துருச்சு. நான் குடு குடுன்னு உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டேன்.
சரி,
மதியம் 2 மணிக்கு கதவை திறந்தேன். என் மச்சன புள்ள உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. எனக்கு உடம்பெல்லாம் செலுத்துக்குச்சு. நான் படார்னு போய் கதவை சாத்திக்கிட்டேன். சாயந்தரம் ஒரு 6-7 மணி இருக்கும். காபி சாப்பிடுற நேரம். கதவை திறந்தேன். என் பெரிய மாமனார் வெளியே உட்கார்ந்துட்டு இருந்தாரு. எனக்கு முகமெல்லாம் குப்புன்னு செவந்து போச்சு.
உங்களுக்கு எப்படி முகம் சிவந்துச்சு?
நான் அப்பெல்லாம் ஒரு மாதிரியாவே இருப்பேன்டி. தப்பி தப்பி ஓடி போய் கதவை சாத்திக்கிட்டேன். 8 மணி சுமாருக்கு எங்க வீட்டுக்காரர் வந்தாரு. அவர்கிட்ட விஷயத்த சொன்னேன். சரி வந்ததும் வந்துட்டேன், காலம்புற போன்னு சொல்லிட்டாரு. கல்லானாலும் கடமை, புல்லானாலும் புருஷன் இல்லையா? சரின்னு கப்புன்னு அங்கேயே படுத்துக்கிட்டேன்.
அப்புறம் எப்பதான் வெளியே வந்தீங்க?
காலம்பரம் 7 8 வந்து சேர்ந்துட்டேன்னு வச்சுக்க. 1000 தான் சொல்லு. அதை நினைக்கும் போது.